الحمد لله والصلاة والسلام على رسول الله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح نبينا من بعده. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. அல்ஹம்துலில்லாஹ். நாம் இந்த ஒரு நிகழ்வில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, புகாரில் இருக்கக்கூடிய சம்பவமாக இருக்கக்கூடிய ஹதீஸ்களை ஒரு தொகுப்பாக வைத்து அதில் முதலாக இருக்கக்கூடிய ஹதீஸினுடைய சம்பவத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது என்னன்னா, முதல் ஹதீஸ்ல முதலாவதாக இருக்கக்கூடிய அந்த பாபுல என்ன சொல்றாங்கன்னா, மூன்றாவதாக இருக்கக்கூடிய அந்த ஹதீஸ்ல ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. அதற்கு முன்னதாக நம்ம வந்து குர்ஆன் ஆயத்தை வைத்து ஆரம்பிக்கலாம். இன்னா அவுஹைனா, நிச்சயமாக நாம் உங்களுக்கு அவுஹைனா அனுப்பி வைத்தோம், வஹியை நாம் அனுப்பி வைத்தோம். இலைக்க கமா அவுஹைனா, கமா நான் ஒன்றை போல, இலைக்க உங்களின் பக்கம் ஒன்றை போல, அவுஹைனா இலா நூஹி நபீன மின் பாதிஹி, அதாவது நாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பின்னால் இருந்த நபிகளுக்கு எப்படி நாம் வேத அறிவிப்பு செய்தோமோ அதே போல நாம் உங்களுக்கு வேத அறிவிப்பு செய்திருக்கிறோம் என்று இறைவசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றார். நிசா என்கிற அத்தியாயத்துல 163வது வசனமாக இது இருக்குது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எப்படி அவங்களுக்கு வேத அறிவிப்பு வந்தது என்கிற அந்த நிகழ்வை வந்து புகாரில இருக்கக்கூடிய அந்த ஹதீஸ் மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஹதீஸ்ல வந்து சொல்றாங்க. இதை வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தூங்கியதுக்கு அப்புறம் காணக்கூடிய கனவை அவங்க எப்படி வெட்ட வெளிச்சமா பார்ப்பாங்கன்னா, எப்படி சூரியன் வந்து நம்மளுக்கு காலையில உதிச்சோடனே எப்படி தெளிவா தெரியுதோ அதே போல அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய தூக்கத்துல தெரிஞ்ச கனவை காலையில வந்து பிரதிபலனா பார்த்துருக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பின்னதாக ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து 40 வருஷத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து தனிமையை வந்து ரொம்ப விரும்ப ஆரம்பிச்சாங்க. தனிமையில நாடி தன்னை படைச்ச இறைவனை வந்து நம்ம துதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போட்டு அவங்கள ஹீரா குகை என்கிற அந்த குகையில, அதாவது மக்கால இருந்து 5 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய அந்த ஹீரா என்கிற அந்த மலையில அவங்கள வந்து என்ன பண்றாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழைக்கிறான். அப்போ பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன பண்றாங்க, இறைவனை வந்து துதிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ பொழுது அவங்களுடைய உணவு பழக்கம் எப்படி இருந்துச்சுன்னா, தனக்கு தேவையான உணவை வந்து எடுத்துட்டு போயிட்டு அது தீர்ந்த உடனே அதற்கு பின்னதாக தன்னுடைய உணவை வந்து எடுத்துட்டு போய் திரும்பியும் அவங்களுடைய தியானத்திலே உட்கார்ந்துருவாங்களாம். அதுக்கப்புறம் ரமலான் மாதத்துல 17வது பிறையில அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு நிகழ்ந்து. அதாவது என்னன்னா, அந்த ஹீரா குகையில தனியா இருக்கக்கூடிய அந்த குகையில வந்து ஒரு மனிதர் திடீர்னு தோன்றி என்ன பண்றாங்க, உடனே இக்ரான்னு சொல்றாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எனக்கு வந்து படிக்க தெரியாது, மா அன பிகாரி, எனக்கு வந்து படிக்க தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. எப்படின்னா, அப்போ தனியா இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு அறையில தனியா இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு எப்படி ஒரு திடீர்னு ஒரு மனிதர் வந்து தோணுனா எந்த அளவுக்கு பயம் இருக்குமோ அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. உடனே அதுக்கப்புறமும் அந்த திடீர்னு தோன்ற அந்த நபர் வந்து சொல்றாங்க, இக்ரா, நீங்க ஓதுவீராக அப்படின்னு சொல்லும் பொழுது மாநபி காரி, நான் எனக்கு வந்து ஓத தெரிஞ்சவங்க இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதற்கப்புறமும் இக்ராகுன்னு சொல்லும் பொழுது மா நபி காரி, எனக்கு ஓத தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த தோன்றின மனிதர் வந்து யாருன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க வந்து இதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய அந்த நபிமார்களுக்கும் அவங்க தான் வேத அறிவிப்பு செய்தாங்க. அவங்க மூலியமா தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன பண்ணா அனைத்து நபிகளுக்கும் வேத அறிவிப்பு செய்தான். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க மூலியமா வேத அறிவிப்பு செய்தான். அப்போ பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இந்த மாதிரி 3 தடவை கேட்டதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய நெஞ்சையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நெஞ்சையும் ஒற்றி அணைத்து அதற்கப்புறம் விட்டுட்டு இப்போ இக்ரா அப்படின்னு சொல்லும் பொழுது அம்மா ஜுசுல இருக்கக்கூடிய முதல் அத்தியாயம் அதுதான். அப்போ அந்த அத்தியாயத்தை ஓதுறாங்க, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து அந்த வசனத்திலிருந்து தொடர்ச்சியாக ஓதுறாங்க. இந்த நிகழ்வு இப்படியே முடிஞ்சிருது. இதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த அதிர்ச்சியான இந்த நிகழ்வை கண்ட உடனே தன்னுடைய வீட்டுக்கு போய் எனக்கு போர்வை போத்தி விடுங்க, எனக்கு போர்வை போத்தி விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பொழுது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து கேட்குறாங்க, என்னங்க என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து அவங்களுடைய மனைவியார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவியார் தான் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. அப்போ பொழுது அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு குகையில நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ பொழுது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய சொன்ன வார்த்தை என்னன்னா, நீங்க வந்து அடுத்தவங்களுடைய சுமையை வந்து சுமக்கக்கூடியவங்களா இருக்கீங்க. அடுத்தவங்க கஷ்டப்படும் பொழுது அவங்களுடைய கஷ்டத்தை நீங்களும் சேர்ந்து அவங்களுக்கு நீங்க உதவி செய்றீங்க. அதற்கு பின்னதாக ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நீங்க சொந்தத்தை பேணி நடக்கக்கூடியவராக இருக்கிறீங்க, மேலும் நீங்க வந்து விருந்தினரை உபசரிக்கக்கூடியவராக இருக்கிறீங்க. அப்போ பொழுது எப்படி உங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி உங்களை கைவிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய கணவராருக்கு வந்து ஒரு ஒரு தைரியத்தை மூட்டிட்டு அதற்கு பின்னதாக அந்த காலத்துல இருக்கக்கூடிய வேத அறிவு உள்ள மனிதர்களிடம் போயிட்டு அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன பண்றாங்கன்னா, வராக்கா இப்னு நௌஃபல் என்கிற அந்த ஒரு வேத அறிவுள்ள அந்த மனிதரிடம் வந்து போய் அழைச்சிட்டு போறாங்க. அதாவது இந்த வராக்கா இப்னு நௌஃபல் யாருன்னா, அசது என்பது அவங்களுடைய பாட்டனாருடைய பேர். அப்போ ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து யாருன்னா, அவங்களுடைய முழு பேர் வந்து ஹதிஜா பின்து ஹுவைலத். அவங்களுடைய ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய முழு பேர் வந்து ஹதிஜா பின்து ஹுவைலத். இந்த ஹுவைலத் யாருன்னா அசது என்கிற அவங்களுடைய மகன் தான் யாருன்னா ஹுவைலத். அந்த ஹுவைலத் என்கிற அந்த மகனுக்கு பிறந்தவர் தான் யாரு? ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா. அப்போ பொழுது ரெண்டு பேரும் சொந்தக்காரங்களா தான் இருக்கிறாங்க. அப்போ பொழுது முதல்ல போயிட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி என்னுடைய கணவரை வந்து இந்த மாதிரி ஒரு இந்த நிகழ்வை பார்த்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வராக்கா இப்னு நௌஃபல் என்ன பண்றாங்க, இது விஷயத்தை உடனே கேட்ட உடனே அவங்க சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு எந்த ஒரு மலக்கு தோன்றினார்களோ, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க தோன்றினாங்களோ அதே மாதிரிதான் உங்களுக்கும் தோன்றி இருக்கிறாங்க சகோதரின் மகனே அப்படின்னு சொல்லிட்டு அதற்கடுத்து அவங்க சொல்றாங்க என்னன்னா, நீங்க வந்து உண்மையான நபிதான் என்பது அறிவிக்கப்பட்டாச்சு. ஆனா அந்த நிலைமையில நான் மட்டும் இப்போ வாலிபரா இருந்திருந்தேன், எனக்கு மட்டும் அந்த சக்தி மட்டும் எனக்கு இருந்திருதுன்னா உங்களுடைய தீன்ல நானும் சேர்ந்து பணியாற்றி உங்களுக்கும் நான் எல்லா உதவியும் செய்வேன் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பின்னதாக ஒரு செய்தி சொல்றாங்க, உங்களுடைய சமுதாயத்தினர் உங்களை வெளியேற்றும் பொழுதும் அப்பவும் நான் உங்க கூட வந்து நான் உறுதுணையா நிற்பேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரே பயந்துட்டாங்க. அப்போ என்னுடைய சமுதாயத்தினரே என்னை வந்து வெளியேற்றுவாங்களா அப்படின்னு சொல்லும்பொழுது ஆமா சகோதரின் மகனே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த சம்பவத்து மூலியமா நம்ம எடுத்துக்கூடிய அந்த ஒரு படிப்பினை என்னன்னா, ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து சொன்னாங்களே ஒரு சொல், நீங்க வந்து அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை வந்து எடுத்து நடக்கக்கூடியவங்களா இருக்கிறீங்க, விருந்தினரை வந்து உபசரிக்கக்கூடியவராக இருக்கிறீங்க, வேற விருந்தினரை உபசரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்க, வேற வந்து விருந்தினரை வந்து உபசரிக்கக்கூடியவர்களா இருக்கீங்க, அடுத்தவங்களுடைய சுமையை வந்து சுமக்கக்கூடியவங்களா இருக்கீங்க, வேற வந்து சொந்தங்களை பேணி வாழக்கூடியவங்களா இருக்கிறீங்க. அப்போ பொழுது இந்த ஒரு நிலைமையில அல்லாஹ் எப்படி உங்களை கைவிடுவான்? அப்போ நம்மளும் இந்த செயலை வந்து செஞ்சோம்னா அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவும் நம்மளை வந்து கைவிட மாட்டான். அதற்கு பின்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கஷ்டம் வரும்னு தெரிஞ்சும் தனக்காக தன்னையே தன்னை வந்து என்ன பண்றாங்க, நபி அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாக்காக வேண்டி தன்னையே அர்ப்பணிச்சாங்க. அந்த அளவுக்கு ஈமானுடைய பலத்தை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.